வணக்கம் தமிழா, நமஸ்தே India. This is Chennai Indian Ravi. Welcome back to my channel. Friends, நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரீசெண்டாக ஒரு ஃப்ரெண்டோட மேரேஜ் ஒகேனக்கல் பக்கத்தில் ஒரு வில்லேஜில் நடந்திருந்தது. ஸோ தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்டோட வில்லேஜ்க்கு போயிருந்தோம். ஸோ அந்த vlog தான் உங்களுக்கு. ஈவினிங் ரிசப்ஷன்னால காலையிலே போயிட்டோங்க. காலையிலே போயிட்டு அங்கேருந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு ஒகேனக்கல் போகலான்னு பிளான். அந்த ஒகேனக்கல் வீடியோ உங்களுக்கு அப்படியே ஃபுல்லாக காட்டுறேன், கம்ப்ளீட்டாக பாருங்கள் வீடியோவை. ஸோ ஃபர்ஸ்ட் அவங்க வீட்டில் இருக்க குலதெய்வம் கோயில் பாருங்கள், முருகர் கோயில். அதை பார்த்துட்டு அவங்களோட தோட்டத்தில் இருக்கிற இளநீர், அங்கேயே நாங்கள் அதை இளநீர் குடித்தோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க.
என்ன மட்டும் தான் எடுக்கணும்.
சென்னையிலேருந்து காரில் போயிருந்தோங்க. மார்னிங் 5 மணிக்கே போனதுனால ஒரு 2 ஹவர் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 7:30 8 மணிக்கா இளநீர் குடித்தோம். ஃபர்ஸ்ட்டு ரெண்டு ரெண்டு இளநீர் குடித்தோம். சூப்பராக இருந்ததுங்க.
கண்ணு இதுக்கும் இந்த தொப்புக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை.
இவர் தான் மாப்பிள்ளை பெரியசாமி. இவர் கல்யாணத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். வில்லேஜில் ஒரு ஹோட்டலில் பாருங்கள், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு இட்லி வித் மட்டன் கிரேவிங்க. காலையிலேயே மட்டன் கொடுக்குறாங்க. அங்கே கிடைக்கவே இல்லை, சரியான டிமாண்டுங்க. நாங்கள் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணி கூட எங்களுக்கு இட்லி ரொம்ப கம்மியாக தான் கிடச்சிது. அந்த மட்டன் கிரேவிலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்ததுங்க. சுட சுட வைக்கிறாங்க. ஒரு பிளேட் 120 ருபீஸ் தான். சென்னையிலலாம் 200க்கு கம்மி கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. போட்டி போட்டுன்னு சாப்பிட்டோம். நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன வில்லேஜ் தாங்க இது. villagevlog பார்க்குற எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப thanks. First time இந்த வீடியோக்கு வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மட்டன் பீசஸ்லாம் சுட சுட நல்லா இருந்ததுங்க. அந்த எலும்புலாம் கடிக்க கடிக்க நல்லா இருந்தது. அந்த வில்லேஜ் ஸ்டைல் சூப்பராக இருந்ததுங்க. இட்லி பத்தவே இல்லைங்க எங்களுக்கு. திரும்ப திரும்ப இட்லி வாங்கிட்டே இருந்தோம். இட்லி அண்ட் மட்டன் காம்போ சூப்பராக இருந்தது. இந்த காம்போ யார் யார் ட்ரை பண்ணியிருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். ஸோ இது முடிச்சோன்னா ஒகேனக்கல் கிளம்பலான்னு பிளானுங்க. ஒகேனக்கல் வந்து காரில் போகிறதுக்கு முன்னாடி ஃப்ரெண்டு வந்து இங்கேயே நாட்டுக்கோழி, அதான் மாப்பிள்ளை வந்து எங்களுக்கு நாட்டுக்கோழி வாங்கி கொடுத்துட்டாரு. ஸோ அந்த நாட்டுக்கோழியும் இங்கே இருக்க பக்கத்துலேயே ஒரு சிக்கன் கடை பார்த்துட்டு அங்கேயே கட் பண்ணிவிட்டு போகிற வழியில் நல்லா ஃபிஷ் வாங்கிடலாம். ஏன்னா மாப்பிள்ளை என்ன சொன்னார்னா, ஒகேனக்கல் போனால் அங்கே ஃபிஷ்ஷெல்லாம் பயங்கர காஸ்ட்லியாக இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால ஆன் the வேலேயே ஃபிஷ் வாங்கிட்டு ப்ரிப்பேர்டாக சிக்கனும் வாங்கிட்டு கட் பண்ணிவிட்டு நம்ம ஒகேனக்கல் போயிட்டோம். ஒகேனக்கலோட vlog நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். அதுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒகேனக்கல் vlogல பார்க்கலாம். டு பி கண்டினியூட். பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Thank you.